இல்ல கோணையா, களையத்துல சுண்ணாம்பு இருக்கான்னு பாத்துக்கல. சந்தையில நம்ம சரக்கு தான் கிராக்கி, அது கெட்டு போயிட போகுது.
சரி போய் நான் பாத்துக்கிட்டு.
இல்ல பேச்சு முத்த, ஓ மரத்துல ஓலை உண்டனா இருக்கு, கழிச்சு கவா எடுத்து விட்டு இறங்கல.
ஐயா, ஏ கோட்டசாமி, கஞ்சி கொண்டாந்துருக்கோம்ல, வந்து குடிச்சுட்டு வேலையை பாரியா.
என்னத்தா கொஞ்சம் போடு. ஆமா, என்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் கொண்டாந்துருக்கிற? உப்பு கருவாடு தீர்ந்து போச்சா? சொல்லியிருந்தா நேற்று சந்தையில சாயங்காலம் வாங்கிட்டு வந்திருப்பல.
இருக்கு ராசா, எடுத்து வச்சிருக்கேன். ராத்திரிக்கு உனக்கு வறுத்து தாரேன்.
வருஷா போ, கொண்டு போ. ஏய் அதுக்கு வைங்கள, தூள் ஆயிடுச்சுன்னா துட்டு குறவாயிரும்ல.
மன்மத லீலையை வென்றாருண்டோ. மனுஷனுக்கு பித்தோ வாந்தி பேதி எது வேணா வரலாம், வெளியே தெரியாம மறைச்சிடலாம். ஆனா நர ஒண்ணுதான் வந்துட்டா மறைக்கவே முடியறதில்ல. ஏய் கருதே,
வந்துட்டாங்க. கோபக்கார மனுஷனாச்சு, என்ன சொல்ல போறாரோ?
என்ன ஆடி ஆசி வந்துட்டு இருக்க? வண்டி மேல எடுத்து வந்தியா?
இந்தாங்க.
ஏய், எப்படியா இருக்கு?
ஜூ பாருங்க, ஜூ பாருங்க.
வயசான மாதிரி தெரியல.
தெரியலீங்க, சத்தியமா தெரியலீங்க, சத்தியமா தெரியலீங்க.
எதே என்ன கருப்படிச்சு மறைக்கிறானேன்னு பாக்குறியா? இதத்தான் டவுன் பக்கத்துல டையுங்கிறானுங்க, நாம மையுங்கிறோம். ஆனா மொத்தத்துல ரெண்டுமே பொய்யே. என்ன
சிரிச்சுனுங்க.
சாப்பாடு ரெடியா?
நேத்தா ரெடிங்க.
ஏத்தே ரெடியா? ஏய், என்னடி சாப்பாடு கொண்டு வர சொன்னா சட்டி எடுத்து வரேன், பிச்சை எடுக்க சொல்றியா?
கம்மஞ்சோத்துல மோர் ஊத்தி கரைச்சு வச்சிருந்தேங்க, கடிச்சுக்கிறதுக்கு பச்சை மிளகாய்ங்க.
ஏன் அந்த ராஸ்கல் இன்னும் பழசருக்கு சாமான கொண்டு வரலையா?
இல்லைங்க,
என்னடி இந்த வீச்சம் வீசுது?
அதான் நேத்தா ரெடின்னு சொன்ன இல்ல நானு.
ஏடி, பழைய கம்மங்கஞ்சியெல்லாம் குடிக்கிறதுக்கு உங்க வீட்டுல கட்டி கிடக்கிற எருமை மாடு நினைச்சிட்டேனே?
அத நான் எப்படிங்க சொல்றது? அத நான் எப்படிங்க சொல்றது?
ஆச்சி
ஐயோ,
அத்தனை உத உதச்சேன், கண்ணுல ஒரு சொட்டு தண்ணி வருதா உனக்கு?
பழகி போச்சு, பழகி போச்சுன்னு.
என்ன?
மகளே,
தம்பி, ஐயா, என் ராசா, என் தம்பி, எப்படியா இருக்க? சந்தைக்கு போய் அக்காளுக்கு சாமான் வாங்கியிருந்தியா?
நல்லா இருக்க.
என்ன இப்படி கருத்து போயிட்ட? ஆத்தா நல்லா இருக்கா?
மகளே, நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கு.
ஒன்னே இருக்கா? நீ வாய போத்து.
ஏய், ஆ போ.
சரிங்க சரிங்க சரி.
அவன் அமெரிக்காவில இருந்து வந்தானா? விட்டு ஆரஞ்சு எடுப்பு போட்டிருக்கேன். யோ, நீ இருக்கே வந்த தலைய பாரு, குருவி கூடு மாதிரி. விட்டா 50 குருவி குஞ்சு ஒரு குடும்பம் நடத்தும் போட்டிருக்க.
மருமகனே, இது குருவி கூடு இல்ல, இங்க பாருங்க, சுருட்டு சுருட்டு கூடு.
என்ன ஏன் செருப்பு எடுத்து உள்ள சொல்லிக்க?
வச்சு பார்த்து நுழையல.
அச்சே, என்னையா அதெல்லாம்?
புளி மாமா, மிளகா அத்தை,
இது இது
தட்டை பேர் மச்ச பேர் குழம்பு வைக்க.
என்னையா விபூதி போட்ட மாதிரி எத்தனூண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்?
அது வந்து தம்பிக்கு படிப்பு செலவுக்கு 500 ரூபாய் பணம் அனுப்பிச்சேன். அதான் கொஞ்சம்.
அவன் படிச்சு கழிச்சு என்னடி பண்ண போறான்? வாங்கின பட்டத்தை மரத்தடியில் வச்சுட்டு மரம் ஏற போறேன். ஏடே, நான் படிச்சேனா?
எங்கீங்க?
ஆனா ஊருக்குள்ள நடந்து போனா எனக்கு என்ன மரியாதை? படிச்ச மரியாதை வருமா? மரியாதையெல்லாம் புறப்புள்ளைய வரணும் முடியாது, புரியுதா? சொல்ல அவனுக்கிட்ட. படிச்சானுங்களா கிழிச்சானுங்க. போச்சதே அவன் அந்த பக்கம் போயிட்டு.
அவங்க அப்பவே போயிட்டாங்கல்ல.
மாப்பிள மாப்பிள, என்ன மாப்பிள, நான் ஒரு வேடிக்கை சொன்னா போசுக்கு கிளம்பிட்டீங்க. கொண்டா கொண்டா நீ.
இல்ல இல்ல, அடுத்த வாரம் நிறைய சேர்த்து வாங்கிட்டு வரேன்.
அது இருக்கட்டும் மாப்பிள, கொஞ்சம் கூட குறைய இருந்தா என்னப்பா? காரம் கம்மியா சாப்பிட தெரியுது குடுங்க.
விடுங்க மாமா. ஏய் எப்படி
மாப்பிள, எதுக்கு வேஸ்ட் மடிச்சு கட்டுறீங்க?
ஏயா குடிக்கிறது மாமியார் வீட்டு கஞ்சி, இதுல மப்பா. எங்க வீட்டுக்கு மாடு மேய்க்கிறதுக்கு நுழைஞ்ச கல்யாணி தனம் பண்ணி எங்க அக்கா கையை பிடிச்சி கல்யாணத்தை பண்ணிவிட்ட.
தம்பி, அன்னைக்கு போனதையா என் சந்தோஷம்.
எதுக்கு நீ அழுகுற? சுமாரு என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்ல நினைச்சாரா? எங்க அக்காவை பத்தி இனிமே ஏதாவது ஏடக்கூடமா பேசுனேன்
வாயை திறக்க மாட்டேன் மாப்பிள, வச்சுட்டேன்.
இந்த குசும்புக்கு ஒண்ணும் குறைச்சல்.
ஐயா நிறுத்து, என்ன ஏன் முன்னாடியே அடிக்க போற? 1000 தான் இருந்தாலும் அவங்க என் புருஷன் இல்ல.
புருஷனை விட்டு கொடுக்க மாட்டியா? இந்தா நல்லா சுட சுட வடிச்சு கொட்டு.
அது சரி, நெல்லரிசி வாங்கியாந்தியா?
எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா தின்னு கொழுப்பு ஏறிட்டு.
இதே தம்பி வந்துட்டான்.
என் மகன் வந்துட்டான். நிப்பாட்ட சொல்றா. டேய்
வா வா, பாத்து வா.
டிரைவரை நிப்பாட்டுங்க.
நிறுத்து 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 நிறுத்து.
நிப்பாட்டப்பா, நிப்பாட்டு நிப்பாட்டு.
தம்பி தம்பி,
அண்ணே, சித்தப்பா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்பா.
எப்படி பாருக்க?
நல்லா இருக்கண்ணே.
ஏ, முகத்தை கூட முழுசா காட்டாம மூடிட்டு இருக்கிற.
வீரமணி, வீரமணி.
என்ன எப்படி அடிச்சு போயிட்ட?
யாரு நானா?
ரூபாய் அனுப்பிச்சிருந்தேன், ஒழுங்கா கிடைக்குதா?
நான் நல்லதானே இருக்கேன். நீ எப்பவுமே இப்படிதான் சொல்லுவ.
ஐயா பவுண்டராஜ், உங்களுக்கு தானே என் மகனை டவுனுக்கு படிக்க அனுப்பிச்சியா? நீ மட்டும் வந்திருக்க, அவனை காணா.
ஏய் டாடி, இவ்வளவு பெரிய பாடி இங்க நிக்கிறது உன் கண்ணுக்கு தெரியல?
அட பேதில போவானே பெத்த அப்ப நான் இங்க நிக்க, நீ என்ன பாக்காத போல நிக்க.
நிக்க வைக்க பிக்க வடக்க தெக்க என்ன வில்லேஜ் லாங்குவேஜ் பா இது? வந்த உடனே how do you do son, how are you, how is the journey அப்படின்னு காதுல இங்கிலீஷ் தேன் பாயும்னு நினைச்சேன், பாய மாட்டேங்குதே. அது சரி, ஊர் பேரே சவக்காடு சுடுகாடு தானே வச்சிருக்கீங்க. இது என்னது டாப்ல, இது என்ன குப்பை கூட, இது என்ன ஹேர் ஸ்டைல்? எத்தனை வாட்டி லெட்டர் போட்டு இந்த தேன் கூட்டை கட் பண்ணு கட் பண்ணு. இந்த பாரு, இந்த பாரு, வீதி கூட்டுற விளக்கு மாத்திர மூக்கடியில சொருகி வச்சுக்கிட்டு கேட்டா மீசைங்கிற. ஐயோ அண்ணே, இதெல்லாம் நீ கேக்குறது. அது சரி, இங்கேயே இப்படிதானே இருக்குது. இங்க வளர்ந்து கிடக்குது, அங்க மொத்தமா டிராக்டர் வச்சு உழுது வச்சிருக்காங்க. உண்மையான அழகான லேட்டஸ்ட் ஹேர் ஸ்டைல் எது தெரியுமா? இதான் இதான். 500 ரூபாய் கட்டிங், 200 ரூபாய் டிப்ஸ். ஏன் டாடி இந்த குழு குடுக்குற? என்ன
அப்பா ஐயா ஐயா, ஏன்ல அழுகுற?
உன்னை நிம்மதியா விட்டுட்டு பட்டணத்துக்கு போறது வருத்தமா இருக்குப்பா.
நீ எங்கெல்லாம் போற? டவுனுக்கு படிக்கத்தானே போற?
சரி எப்பா, டூரிங் டாக்கிஸ்ல விட்டு படம் போடுறாங்கல்ல, அதை போய் பார்த்துட்டு போலீஸ்ல மாட்டிக்காதப்பா.
அழாதல. மாட்ட மாட்டப்பா.
அப்புறம் தண்ணி அடிச்சுட்டு அம்மாவை போட்டு அடிக்காதப்பா.
சரிப்பா,
அம்மாவை அடிச்சுட்டு அப்புறமா போய் தண்ணியை போட்டுக்கப்பா.
அப்படி செய்யறப்பா. ஐயா, டவுனுக்கு படிக்க போற, அங்க இருக்கிறவங்க எல்லாம் கெடுத்து விடுவாங்களா? அவன் சொல்லுதான் இவன் சொல்லுதான்னு நம்ம பரம்பரை குடுமையை எடுத்துறாத பார்த்தா இவன் குத்த போயிரு.
பாப்பா
ஐயா இங்க வாய்யா.
எனக்கு ஒரு வாட்டி
ஏழையெல்லாம் அந்த கல்லு கூவ அப்படிலாம் வளர்த்த நம்ம பரம்பரை குடிமை எங்கல?
உனக்கு ஒரு பிளாஷ்பேக் இருந்தா எனக்கு ஒரு பிளாஷ்பேக் இருக்காதா? உன் பிளாஷ்பேக்க கேட்டேன்ல, இப்ப என் பிளாஷ்பேக் நீ கேளு.
இன்னைக்கு எக்ஸாம் ஈஸியா இருக்கும்னு நினைச்சா ரொம்ப டஃப்பா இருக்கும் போல இருக்கடா.
வெட்டி கூட அடிக்க முடியாது போல இருக்கு மச்சான்.
ஆமா, இந்த எக்ஸாம் நேரம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா. ஆமாடா மச்சான், ஃபிகருக்கு ஷூ எல்லாம் கழட்டி பாக்குறானாடா, விட்டு கிட்டு உள்ள வச்சு கொண்டு வராங்களா என்னமோன்னு. ட்ரெஸ் எப்படி கொண்டு வரனே தெரியலையேடா.
A plus B the whole square is equal to A square plus B square minus 2AB.
ஏ Veeramani, வாடா.
என்னங்களா போங்கல, உங்களோட சேரக்கூடாதுல வெள்ளை பீடி பிடிக்கிற பசங்களா. சேர்ந்தா நான் படிச்சு வச்சதெல்லாம் மறந்துடுவேன்னு எங்க ஐயா சொல்லிருக்காருல.
படிச்செல்லாம் எங்கடா வச்சிருக்க?
இங்கதான் வச்சிருக்கேன், வேற எங்கனா வைப்பாங்க?
நாங்களும் அங்கதான் வைக்கணும். திரும்ப
திரும்பிட்டேன்.
இந்த வண்டி நல்லா இருக்கா பாரு.
ஏதாவது திருட்டு வண்டியா? எங்க இருக்கிற வண்டிங்க?
அமுக்குடா.
ஏன் சீட்டை நக்க விடுதீங்க? ஏன்னா என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா மேல? ஏன்னா சொல்லி தொலைங்கள செத்த சவங்களா. எப்பா அப்படி என் குடுமையில இருந்து பிட்டு அடிச்சவனெல்லாம் பாஸ் ஆயிட்டான். ஆனா குடுமி வச்ச நான் ஃபெயில் ஆயிட்டேன். அதனாலதான் நான் என்ன சொல்றேன், இந்த குப்பையை கழட்டி தூரத்துக்கு போடு, இந்த ரெண்டு விளக்கு மாத்தையும் கழட்டி வீதியில போடு.
தெய்வ குத்தமாச்சிலே.
தெய்வம் நீ Khushbu பண்ணிட்டு தெய்வத்தை சொல்லு.
எல்லாம் தம்பி பொறுத்தால உட்காரல,
அண்ணன் பின்னால உட்கார சொல்றாரு.
பின்னாடி பிடிக்கலன்னா முன்னாடி உட்காரு.
ஏய், வீட்டுக்கு போனா 2 நாளைக்கு வெளியே வர முடியாது. நாகமணி அண்ணன் கூட வருவான் பார்த்து வரல. ஏய், நான் எப்படியாவது அவளை பார்க்கணும்டா.
இப்ப பாரு,
போய் பாடுறா. எல்லாம் இன்னும் ஏறல.
அந்த ஏறியாச்சு.
ஏறிட்டானே.
தம்பி ஏறி உட்காந்துட்டாரு, நீங்க திரும்பி பார்க்காம போங்க.
டேய்,
ஆமா, பின்ன உன் ஆளை நீ பார்க்க வேண்டாமா?
எந்திரிடா.